ஐந்து மாதங்களுக்குள்ள தமிழ்நாடு முழுக்க இலக்கையும் தாண்டி டிசம்பர் இருபத்தி நாலுல இப்போ வரைக்கும் மொத்தம் எவ்வளவு கொடுத்துருக்கோம் தெரியுமா? இது வரைக்கும் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு வீட்டு மனை பட்டாக்கள் வழங்கியிருக்கோம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை செஞ்சு தந்து தந்துகிட்டு இருக்கிறோம். இன்று காலையில கூட திருப்பத்தூருக்கு என்னென்ன தேவைகள் இருக்குன்னு கேட்டேன். கேட்டுட்டு அறிவிப்பு செய்யாம இருக்க முடியுமா? அதனாலதான் இந்த மாவட்டத்துக்கான ஐந்து அறிவிப்புகளை இப்போ வெளியிட போறோம். முதலாவது அறிவிப்பு, ஆலங்காயம் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நெக்னாமலை பகுதியிலே வாழக்கூடிய குழந்தைகளுக்கு பள்ளிக்கு செல்லவும், பொதுமக்கள் மருத்துவ வசதிகள் பெறவும், வேளாண் விற்பனை பொருட்களை விற்பனை செய்யவும் முப்பது கோடி ரூபாய் செலவில் ஏழு கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை அமைக்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, குமாரமங்கலம் பகுதி மக்களுக்கு சீரான மின் விநியோகத்தை உறுதி செய்கிற வகையில் அந்த பகுதியில் ஆறு கோடி ரூபாய் செலவில் புதிய துணை மின் நிலையம் அமைக்கப்படும். மூணாவது அறிவிப்பு, நல்லகுண்டா பகுதியில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள தோல் அல்லாத காலணி உற்பத்தி பூங்காவை ஒட்டி ஐயாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் வழங்குகிற வகையில் இருநூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் இருநூறு கோடி ரூபாய் செலவில் புதிய சிப்காட் தொழிற்பூங்கா அமைக்கப்படும். நான்காவது அறிவிப்பு, திருப்பத்தூர் நகரத்தோட மைய பகுதியில் பழைய பேருந்து நிலையம் அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் அடுக்குமாடி வணிக வளாகம் அமைக்கப்படும். ஐந்தாவது அறிவிப்பு, ஆம்பூர் நகர மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் ஒரு கோடி ரூபாய் செலவில் புதிய நூலக கட்டடம் கட்டப்படும். நாம அறிவிப்புகளை மட்டும் பண்றதில்லை, அவற்றை விரைந்து செயல்படுத்தி அதையும் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறோம், தொடர்ந்து ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறோம். நேற்று நான் திருப்பத்தூர் வரக்கூடிய வழியில பூதலூர் ஊராட்சியில் இருக்கக்கூடிய கலைஞர் கனவு இல்லத்தை போய் பார்வையிட்டேன். அங்கே குடியிருந்த ஒரு தாய், அவரை போய் நான் சந்திச்சேன், வீட்டுக்குள்ள போய் சந்திச்சேன். அவங்க அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவங்க மகிழ்ச்சி தான் என்னுடைய மகிழ்ச்சி. முத்தமிழறிஞர் கலைஞருடைய முக்கியமான கனவுகளை ஒண்ணு குடிசையில்லா தமிழ்நாடு. அந்த கனவை நனவாக்குற வகையில் கனவு கலைஞர் பெயரால கனவு இல்லம் திட்டத்தில் வர ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டின் ஊரக பகுதிகளில் ஆறு ஆண்டுகளில் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகளை கட்டித்தர போறோம்.
ஒரு வீட்டுக்கு மூணு லட்சம் ரூபாய் தரோம். கடந்த ரெண்டு ஆண்டுல மட்டும் ரெண்டு லட்சம் வீடுகள் கட்ட ஏழாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சோம். அதுல தொண்ணூறாயிரம் வீடுகள் கட்டி முடிச்சிட்டோம். மீதமுள்ள வீடுகள் அந்த பணி விரைந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதை நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன், கேட்டுக்கிட்டே இருப்பேன். இதே போல ஒன்றிய அரசு வீடு கட்டுகிற திட்டமும் இருக்கு. அது ஒரு திட்டம் வச்சிருக்கிறாங்க. யாருடைய பேர்ல? பிரதம மந்திரி ஊரக குடியிருப்பு திட்டம்னு அதுக்கு பேரு. ஒரு வீடு கட்டுவதற்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம்னு நிர்ணயிச்சாங்க. இதுல அறுபது விழுக்காடு நிதியை ஒன்றிய அரசும் நாற்பது விழுக்காடு நிதியை மாநில அரசும் தரணும். ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துல வீடு கட்ட முடியுமா? அதுலேயும் அறுபது சதவீதம், அதாவது எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தான் ஒன்றிய அரசு தருது. மீதி கூடுதலா நம்ம மாநில அரசு ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வீடு கட்டி தரோம். பேரு தான் அவங்களோடது, நிதி நம்மோடது. அதனால தான் நான் ஏற்கனவே ஒரு டைலாக் சொன்னேன், நினைவுபடுத்தினேன். மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் அவர் போட்டிருக்கக்கூடிய சட்டை என்னோடது. இப்படிதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை ஒழுங்கா தர்றதில்லை, தந்தாலும் அரை குறைதான். இந்த நிலையில ஒன்றியத்தில் இருக்கிறவங்களோட எண்ணம் எப்படி இருக்கு? தமிழ்நாட்டு மக்களை மதத்தால சாதியால பிளவுபடுத்த தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு வராங்க. அவங்களால முடியாதப்போ இங்க இருக்கக்கூடிய அதிமுக கட்சியை சேர்த்துக்கிறாங்க. நாம கேட்கிறது, நாட்டில் வளர்ச்சி செய்யறது சரி, இது நாட்டில் இருக்கக்கூடிய வளர்ச்சி சரியுதுன்னு, மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுன்னு, வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொன்னா பிஜேபி அதிமுகவும் மக்களை பற்றி கவலைப்படாம மதத்துக்காக கவலைப்படுறாங்க. இதுதான் அவங்க அரசியல். தமிழ்நாட்டில் மதத்துக்கு ஆபத்துன்னு அதிமுக வச்சுக்கிட்டு பாஜக பேசுறாங்க. உண்மையிலே சொன்னா தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணிக்கு தான் இப்ப ஆபத்து. மிஸ்டு காலெல்லாம் கொடுத்து பார்த்தாங்க கட்சியை வளர்க்க முடியாம போனவங்க தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக இப்ப கடவுள் பெற மிஸ்யூஸ் பண்றாங்க, மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட போலி பக்தியை அரசியல் நாடகத்தை இங்கே யாரும் ஏற்க மாட்டாங்க. இது தமிழ்நாடு, தந்தை பெரியார் உருவாக்கிய மண், அண்ணா வளர்த்த மண், கலைஞர் அவர்கள் இதை மீட்ட மண். தமிழ்நாடு அனைத்து மதத்தினருக்கும் தங்கள் உரிமையோடும் பிற மதத்தினரோட நல்லிணக்கத்தோடும் வாழுகிற மண் இது. கடந்த நான்காண்டு காலத்தில் தமிழ்நாடு வரலாற்று இல்லாத அளவுக்கு மூவாயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தி இருக்கிறோம்.
அதே போல் எண்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தேவாலயங்களையும் மசூதிகளையும் புனரமைக்க நிதி ஒதுக்கி இருக்கிறோம். இதுதான் நம்ம திராவிட மாடல். இதையெல்லாம் பார்த்துத்தான் மதவாத அரசியல் பண்றவங்களுக்கு பத்திக்கிட்டு எரியுது. அவங்களால தமிழ்நாட்டுக்கு செஞ்ச வளர்ச்சியை பத்தி பேச முடியல, ஓட்டு கேட்க முடியல, முடியாது. செஞ்சிருந்தால் தானே சொல்ல முடியும். அதனால தான் இப்ப மதத்தை வச்சு அரசு செய்யலாம்னு பார்த்தா அங்கேயும் திமுக ஸ்கோர் பண்ணிட்டாங்களே என்று கதறிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த படாத பாடுபடுறாங்க. அவங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது, மீண்டும் சொல்லுகிறேன், இந்த மண் தந்தை பெரியார் பண்படுத்தி இருக்கக்கூடிய மண், பேரறிஞர் அண்ணாவால் மேன்மைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய மண், தலைவர் கலைஞர் அவர்களால் வளர்க்கப்பட்டிருக்கக்கூடிய மண். இப்படிப்பட்ட தலைவர்களை நீங்க கொச்சைப்படுத்தி வீடியோ போடுறீங்க. அதை கைகட்டி வேடிக்கை பார்க்குது யாரு? அண்ணா பேர்ல கட்சி நடத்துகிற கூட்டம். அண்ணா பேரையே அவங்க அடமானம் வச்சுட்டாங்க. இன்னைக்கு கட்சியை அடமானம் வைக்கிறவங்க நாளைக்கு தமிழ்நாட்டை அடமானம் வைக்க நாம அனுமதிக்க கூடாது. தமிழ்நாடு தன்மானம் உள்ள தமிழ்நாட்டு மக்களும் இந்த மண்ணுக்கு எதிராக பிணையப்படுகிற பின்னப்படுகிற சதி வேலைகளோட நோக்கத்தை புரிஞ்சு தமிழினத்துக்கும் எதிரானவங்களுக்கும் எதிரிகளுக்கும் துணை போக துரோகிகளுக்கும் ஒரு சேர பாட புகட்டணும். உங்களுக்கு அரணாக என்றைக்கும் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எப்பொழுதும் இருப்போம் இருப்போம். அதேபோல் நீங்களும் என்றைக்கும் எங்களுக்கு துணையாக இருக்கணும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான சாலை பணிகள், குமாரமங்கலம் பகுதியில் துணை மின் நிலையம், நல்லகுண்டாவில் இருநூறு கோடியில் புதிய சிப்காட், பதினெட்டு கோடியில் அடுக்குமாடி வணிக வளாகம், ஆம்பூரில் நூலக கட்டடம் என ஐந்து அறிவிப்புகளை உங்களுக்காக திருப்பத்தூர் மாவட்ட மக்களுக்காக வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பலத்த கரவொலியுடன் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்ளலாம். தற்போது திருப்பத்தூர் மாவட்ட பயனாளிகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். ஒரு லட்சத்து நூற்று அறுபத்தி எட்டு பயனாளிகளுக்கு இருநூற்று எழுபத்தி மூன்று கோடியே எண்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருமதி சந்திரா அவர்களுக்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் இணைய வழி பட்டா வழங்கப்படுகிறது. பயனாளிகளுக்கு பலத்த கைத்தட்டல்களை நாம் தரலாம். இப்படி எல்லோருக்கும் எல்லாம் எனும் மகத்தான ஆட்சியினை நடத்தி வருகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு பர்வீன் அவர்களை உங்கள் பலத்த கரவொலியுடன் அன்புடன் அழைக்கிறோம். பர்வீன் அவர்களுக்கு சிறப்பு வரன்முறைப்படுத்துதல் ஊரகம் திட்டத்தின் கீழ் பட்டா வழங்கப்படுகிறது. திருமிகு ரோஜா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சிறப்பு வரன்முறைப்படுத்துதல் நகரம் திட்டத்தின் கீழ் பட்டா வழங்கப்படுகிறது.
திருமதி குமுதா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கான ஆணை ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மதிப்பிலான ஆணை வழங்கப்படுகிறது. இவர் கலைஞர் மகளிர் உரிமை திட்ட பயனாளி என பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ரேசம்பரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கிராம நத்தம் ஊரகம் பட்டா வழங்கப்படுகிறது. பயனாளி மகேஸ்வரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கிராமநத்தம் நகரம் பட்டா வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. திருமிகு அன்பரசி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் தாட்கோ சார்பில் பழங்குடியின மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கான பொருளாதார கடனுதவியின் மூலம் பனிரெண்டு லட்சம் ரூபாய்க்கான கடன் ஆணை வழங்கப்படுகிறது. ஜோலார்பேட்டை மண்டலவாடி ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பினரை அன்புடன் அழைக்கிறோம். சுய உதவிக்குழு வங்கிக் கடனாக ஒரு கோடி ரூபாய்க்கான காசோலையினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். கூட்டமைப்பின் செயலாளர், பொருளாளர் ஆகியோர் பெற்றுக் கொள்கின்றனர். திருமிகு விஜயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான வீட்டிற்கான ஆணை வழங்கப்படுகிறது. கலைஞரின் கனவு இல்லம் அனைவருக்கும் முகங்களில் மகிழ்ச்சியை தருகிறது. சத்தியவேலு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் சார்பில் கலைஞரின் கைவினை திட்டத்தின் கீழ் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கான காசோலை வழங்கப்படுகிறது. இவரின் மகன் தமிழ் புதல்வன் திட்ட பயனாளி என அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மோகன்ராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கூட்டுறவு உணவு மற்றும் நகர்வோர் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் சார்பில் ஒரு லட்சத்து தொன்னூற்றி ஐந்தாயிரம் ரூபாய்க்கான பயிர்க்கடன் வழங்கப்படுகிறது. திரு ஜாவேத் ஹுசேன் மற்றும் திருமிகு இன்பா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமண நிதி உதவி திட்டத்தின் கீழ் எட்டு கிராம் வழங்கப்படுகிறது. மேலும் ஐம்பதாயிரம் ரூபாய் அவர்களுக்கான நிதியுதவி வழங்கப்பட்டிருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தற்போது மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களை நன்றி உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருப்பத்தூரில் பல்வேறு ப- புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து அரசின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் திருப்பத்தூர் மாவட்ட பொதுமக்களின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இவ்விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்த மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மதிப்பிற்குரிய பொதுப்பணித்துறை அரசு கூடுதல் தலைமை செயலர், மதிப்பிற்குரிய அரசு இணைச் செயலர் மற்றும் மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோன்று இச்சிறப்புமிக்க விழாவில் பங்கேற்று சிறப்பித்த நகர்ப்புற மற்றும் ஊரக உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், அனைத்து துறை அரசு அலுவலர்கள், பயனாளிகள், பொதுமக்கள், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினர் உள்ளிட்ட அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. நிகழ்ச்சி நிறைவாக நாட்டுப்பண் அனைவரும் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंधु गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा, उच्छल जलधि तरंगा। तव शुभ नामे जाहे, तव शुभ आशीष माहे, काहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय भारत भाग्य विधाता। जय हे हे जय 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 हे।